ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்காக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். ஏன் அப்படின்னா அவங்க மண்டபத்தில் வைக்கிறாங்கங்க, அதனால நம்ம ஏதாச்சும் ஒரு சாரியோ இல்லை ஏதோ ஒன்று நிச்சயத்துக்கு, ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் வந்து நிச்சயத்துக்கே வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டில் வர்றப்போ வந்து அம்மா முறையில் இருக்கிறவங்க வந்து புடவை எடுத்து கொடுக்குற மாதிரியான ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதனால என் ஹஸ்பண்ட்டை வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குனாச்சும் எடுத்து கொடுக்கணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, அதெல்லாம் இல்லை, ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இப்போ நம்மள்ட்ட என்ன வழி இருக்குது அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் அதுக்கு சொன்னேன், இதே உங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு மற்றவங்களுக்குனா மட்டும் செய்கிறதுக்கெல்லாம் மட்டும் காசு பார்க்க மாட்டேங்கிறீங்க, கடன் வாங்கினாச்சும் செய்கிறீங்க. எங்கள் அக்கா எந்த இதுலேயுமே வந்து விட்டு கொடுக்காது, அது எந்த இதாக இருந்தாலும் நமக்கு வந்து விட்டு கொடுக்காம பண்ணாமல் செய்யாமல் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறதுக்கிட்ட நீங்கள் ஏங்க வந்து இது பண்ணுறீங்க அப்படியெல்லாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியுது, இருந்தாலும் வந்து எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு செய்ய முடிய சூழ்நிலையில் இல்லை நான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் வந்து இருந்தாலும் ஒரு சில விஷயத்த வந்து நம்ம நீங்கள் உணர மாட்டேங்கிறீங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இது பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு என்ன கரெக்டாக கே கிடைக்கிது அப்படின்ட்டு உங்கள் சொந்தக்காரங்களில் இருக்கிறத நான் வச்சு பேச வரலங்க. இப்போ வந்து நம்ம வந்து எங்கள் அக்கா வந்து ஒரு சில விஷயத்த வந்து அது புரிஞ்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் வந்து நமக்கு செய்யுது. போன வாரம் கூட வந்து என்கிட்ட பணம் இல்லைன்னா உடனே ரெண்டாயிரரூவா போட்டு விட்டுச்சு. அது பண்ணுறதுக்கு நம்ம ஒரு முறையில் இருக்கிற நம்ம வந்து ஒரு பொ ஒரு பொண்ணு மாதிரி தானே நமக்கு நமக்கு பையங்க தானே, அதனால எடுத்து கொடுக்கணுமா இல்லையா, ஒரு ஐயாயிரத்துக்குனாச்சும் எடுத்து கொடுக்கணுமா இல்லையாங்க அப்படின்னோடனே, சரி சரி இது யோசிப்போம் யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டார். ஆனால் எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா இவர் லாஸ்ட் நிமிஷத்தில் வந்து எதுவுமே செய்ய முடியாத மாதிரி வந்து இது சொல்வார். ஏன்னா அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எந்தெந்த நேரத்தில் வந்து இவர் என்ன மாதிரியான இது பண்ணுவார் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சனால இவரை நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். சரி ஓகே, இவர் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம நம்பினா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு என் பெரிய பையன் வந்து அப்போ தான் வேலைக்கு போய் சேர்ந்துருந்தான். அதனால வந்து சம்பளங்கிறது அவன்கிட்ட வந்து இன்னும் வாங்கவே இல்லை. அப்படி ட்ரைனிங் மாதிரி தான் மூணு மாதம் போயிட்டுருந்தான். அதனால அவன்கிட்ட சொன்னோன்னா அவன் வந்து எங்கள் அக்கா பொண்ணு மேலே நல்லா பாசமாக இருப்பான். அப்புறம் நான் அவனுக்கு அடித்து சொன்னேன், இது மாதிரி அப்பா சொல்கிறான்னொன்னே அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம தானே செய்யணுங்கிற முறைக்கு நம்ம செஞ்சு தானே ஆகணும், அவர் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் வந்து நான் எதுவும் சொல்ல விரும்பலை பண்ண விரும்பலை, நம்ம எதாக இருந்தாலும் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து சொன்னாலும் சரி பண்ணாலும் சரி நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து புரிய மாட்டேங்குது. அதை வந்து நான் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடையாது அப்படின்னோடனே நான் அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பேசி பார்க்குறேன் அப்படின்னு என் பையன் சொன்னான். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எப்படியாச்சும் நான் வந்து பணம் அனுப்புகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், எதாக இருந்தாலும் வந்து பணம் அனுப்புகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னான். நான் அதை சொன்னேன், நீ வந்து பணம் அனுப்புகிறதுக்கு ட்ரை பண்ணுறது இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஓகே தான்டா, இல்லைங்கல. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில சூழ்நிலைகளை வந்து நம்ம இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கணும். அது புரியாத இது பண்ணுறவங்களுக்கு நம்ம எது சொன்னாலுமே வந்து புரியாத மாதிரி தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து என்ன ப பண்ண போகிறேன்னா, எனக்கு இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு நல்லாவே. இது மாதிரி எப்படியாச்சும் வந்து ஒரு யார்கிட்டயாவது கடன் வாங்கினாச்சும் நான் செய்கிறதுக்கு செஞ்சு தான்டா ஆகணும். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம பெரியம்மா வந்து உங்கள் பெரியப்பா வந்து என்ன சொல்லுவார், இந்த பாரு உன் தங்கச்சி இருந்துச்சு, நீ உன் தங்கச்சிக்குன்னா ஓடுற பண்ணுற செய்கிற, ஆனால் வந்து ஒன்றும் செய்கிறதுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு, உன் தங்கச்சி வந்து செய்யுதா பண்ணுதா அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து உங்கள் பெரியப்பா வந்து அக்கா வந்து கேட்டுரும், அது உனக்கு தெரியுமா, அவரை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சுமே வந்து உங்கள் அப்பா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னோடனே, சரி சரி நான் அதெல்லாம் வந்து இதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் சொல்கிறதுக்கான இது இல்லைம்மா, நான் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நம்ம பார்ப்போம் பண்ணுவோம், இனிமேல்லாம் வந்து ஒன்றும் இது பண்ண போகிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரிடா நீ சொல்கிறத சொல்லிட்ட, இருந்தாலும் வந்து இவர் கேட்குற இதில் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் இப்படியே போணுச்சு. அதுக்கப்புறம் வந்து என் பெரிய பையன் வந்து யாருக்கிட்டேயோ வந்து நான் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வாங்கியிருக்கேம்மா பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறாயிரரூபா பணம் அனுப்புனான். நான் வந்து சம்பளம் வாங்கினோடனே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனான். சரின்னு சொல்லிட்டு நானும் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு பணங்கிறது தேவையான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்போதைக்கு. அதனால வந்து நான் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணேன், இது மாதிரின்னொன்னே யார்கிட்டடா வாங்கினேன் என்னென்னு கேட்டோன்னே, தெரிஞ்ச ஃப்ரெண்டு தாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் வந்து எல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி சரி ரொம்ப சந்தோஷம்தான், நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு கிடைக்கிற பணத்தை வச்சு நான் எப்படியாச்சும் அவளுக்கு ஏதாச்சும் பண்ணுறதை செஞ்சுறதை செஞ்சிட்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு வந்து நான் வந்து சொன்னதுக்கு என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, உங்கள் பையன் இருக்க தைரியத்தில் இப்போ நீ எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்ட.